ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. பேய் படங்கள் பார்க்குறது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் நிஜத்தில் பேய்கள் இருக்கிறதா யாராவது சொன்னாங்க அப்படின்னா எல்லாரோட மனசுக்குள்ளேயும் சின்னதாக ஒரு பயம் வர ஆரம்பிச்சிரும். பொதுவாக சில வீடுகள் இல்லைன்னா பழைய கட்டிடங்களில் பேய்கள் இருக்கிறதா கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்தியாவில் சில ரயில் நிலையங்களில் அமானுஷ்ய சக்திகள் இருக்கிறதா நம்பப்படுது. இதனால சில ரயில் நிலையங்களை பயன்படுத்தாம பூட்டியும் வச்சிருக்கிறாங்க. அப்படி இந்தியாவில் வேற வேற மாநிலங்கள்ல இருக்கிற கோஸ்ட் ரயில் நிலையங்களை பத்தி தான் நாம இப்போ வீடியோல பார்க்க போறோம். பரோக் ஸ்டேஷன். சிம்லால இருக்கிற இந்த பரோக் ரயில்வே ஸ்டேஷன் பிரிட்டிஷ் ரயில்வே பொறியாளர் கர்னல் பரோக் அப்படிங்கிறவர்னால கட்டப்பட்டது. இந்த ரயில் நிலையத்துல சுரங்கப்பாதை எண் 33 கட்டும் பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டதாகவும், திட்டம் தொடங்கி ரொம்ப நாள் ஆனதுக்கு அப்புறம் நீளம் தப்பா கணக்கிடப்பட்டதுனால முழு திட்டமும் தோல்வியில முடிஞ்சதா சொல்லப்படுது. இந்த தப்புக்காக கவர்மெண்ட் கர்னல் பரோக்கை கண்டிச்சு அபராதமும் விதிக்கிறாங்க. சக தொழிலாளர்கள் முன்னாடியே அவமானப்படுத்தப்பட்டதுனால அந்த அவமானத்தை பரோக்கால தாங்கிக்கவே முடியல. ஒரு நாள் அவர் தன்னோட நாயோட வாக்கிங் போகும்போது பரோக் ரயில் நிலையத்துல இருக்கிற சுரங்கப்பாதைக்கு பக்கத்துல ரிவால்வர்னால தன்னை தானே சுட்டு தற்கொலையும் செஞ்சுக்கிட்டாரு. அவரோட உடம்ப அந்த சுரங்கப்பாதைக்கு பக்கத்திலேயே அடக்கமும் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவரோட கல்லறையை இப்போ யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியல. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இந்தியாவோட 10 பேய் ரயில் நிலையங்கள்ல இதுவும் ஒன்னா மாறிடுச்சு. இந்த சுரங்கப்பாதைக்குள்ள நுழையும் போதே பயணிகள் ஒரு விதமான நடுக்கத்தை உணர்றதா சொல்லியிருக்கிறாங்க. டோம்பிவிலி ரயில் நிலையம். மகாராஷ்டிராவில் இருக்கிற இந்த ரயில் நிலையம் மிக பயங்கரமான ரயில் நிலையங்கள்ல ஒன்னா இருக்குது. ஏன்னா இந்த பகுதியில ஆயிரக்கணக்கான விபத்துகள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்டேஷன்லையும் அதை சுத்தி இருக்கிற பகுதிகள்லையும் நிறைய அலறல் சத்தம் கேட்குதுன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு நாள் நைட்டும் ஒரு பெண்மணி அங்க வந்து நின்று அலறதை பார்க்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அவங்க கிட்ட போய் யாராவது ஏன் அலறீங்க அப்படின்னு கேட்டா, நான் வீட்டுக்கு போகணும், ஆனா என்னால வீட்டுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த பெண் அங்க நடந்த விபத்துல இறந்தவங்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த டோம்பிவிலி ரயில் நிலையத்துல இயற்கைக்கு மாறான பல நிகழ்வுகள் நடக்கிறதா நிறைய புகார்களும் வந்திருக்கு. அதனால இந்த ரயில் நிலையத்தை பயங்கரமான ரயில் நிலையம் அப்படின்னு சொல்றாங்க. சித்தூர் ரயில் நிலையம். ஆந்திரால இருக்கிற சித்தூர் ரயில்வே ஸ்டேஷனோட இரு முனைகளும் மாலை நேரங்கள்ல வெறிச்சோடி இருக்கிறதுனால சித்தூர் மக்கள் மனசுல ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். டெல்லியில இருந்து கேரளாக்கு வந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ண RPF பணியாளர்கள் ஒன்னா சேர்ந்து ஹரிசிங் அப்படிங்கிற CRPF அதிகாரியை தாக்குறாங்க. காயங்கள் அதிகமா இருந்ததுனால அந்த அதிகாரி சித்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லயே கீழே இறங்கிட்டாரு.
அதுக்கப்புறம் உள்ளூர் மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்த அவரு 10 நாளுக்கு அப்புறமா சிகிச்சை பலனளிக்காம இறந்து போயிடுறாரு. அவர் இறந்து போனதை கேள்விப்பட்ட மக்கள் அவரோட ஆன்மா நீதியை தேடியும் பழிவாங்கிறதுக்காகவும் அந்த ரயில் நிலைய நடைமேடையில அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதனால இந்த ரயில் நிலையமும் இந்தியாவோட 10 பேய் ரயில் நிலையங்கள்ல ஒன்னா மாறிடுச்சு. உத்தரப்பிரதேசத்துல ஒரு காலத்துல ஏராளமான அரசியல் அதிருப்தியாளர்களை துன்புறுத்துறதுக்காக நைனி சிறைய உருவாக்குறாங்க. விடுதலைக்காக போராடினவங்களையும் இங்க வச்சு டார்ச்சர் பண்றாங்க. இந்த சிறை நைனி ரயில் நிலையத்துக்கு பக்கத்திலேயே இருக்குது. துன்புறுத்தல்னால இறந்து போனவங்களோட ஆவிகள் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் இந்த ஸ்டேஷனை சுத்தி திரியிறதா நம்பப்படுது. அமைதியை தேடி அலையிற இந்த ஆவிகள் யாருக்கும் தீங்கு செய்யல அப்படின்னாலும் அவங்களோட வலிய உணர முடியுது அப்படின்னு அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. லூதியானா ஜங்ஷன் பஞ்சாப்ல இருக்கிற இந்த ரயில் நிலையத்துல கணினி முன்பதிவு அமைப்பு அதிகாரியா வேலை செஞ்ச சுபாஷ் 2004 இறந்து போறாரு. இந்த அதிகாரியோட ஆன்மா இன்னும் இந்த ரயில் நிலையத்துக்கு வர்றதா நம்பப்படுது. சுபாஷ் தன்னோட வேலைய ரொம்ப நேசிச்சதாகவும் அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட ஆன்மா அவர் வேலை செஞ்ச முன்பதிவு மைய அலுவலகத்திலேயே மறைஞ்சிருக்கிறதாவும் சில பேர் நம்புறாங்க. சோஹாக்பூர் ஸ்டேஷன். இந்த பேய் ரயில் நிலையம் மத்திய பிரதேசத்துல போபாலுக்கு பக்கத்துல இருக்குது. இந்த ரயில் நிலையத்துல ரயில் நிற்கும் போதோ இல்லைன்னா நைட்டு நேரத்திலேயோ பலவிதமான குரல்களை நிறைய பேர் கேட்டதா சொல்றாங்க. இந்த குரல்கள் எல்லாம் ஒரு பெண்மணி வலியாலும் வேதனையினாலும் அலற மாதிரி இருக்கும்னு மக்கள் நம்புறாங்க. அடுத்து கொல்கத்தால இருக்கிற ரவீந்திர சரோபார் மெட்ரோ ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்துல பெண்களோட அழுகுரல் கேட்பதாகவும் திடீர்னு நிழல்கள் மறைந்து போவதாகவும் பயணிகள் சொல்றாங்க. சில பேர் மெட்ரோவுக்காக காத்திருக்கும் போது தங்களோட தோல்ல சூடான சுவாசத்தை உணர்ந்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. பயம் காரணமா யாருமே திரும்பியும் பார்க்கல. ஊழியர்களும் ஓட்டுநர்களும் தண்டவாளத்துல உருவங்கள் மிதக்கிறத பார்த்ததா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரயில் நிலையங்கள்ல இருக்கிற அமானுஷ்யங்களை பத்தி சில குழுக்கள் ஆராய்ச்சி பண்ணினாலும் அவங்களுக்கு உறுதியான ஆதாரம் எதுவுமே கிடைக்கல. எல்லாமே சில பேர் கண்ணால பார்த்ததா சொல்றத வச்சுதான் நம்பப்படுது. இந்த ரயில் நிலையங்கள்ல இவ்வளவு சர்ச்சைகள் இருந்தாலும் இன்னும் இது எல்லாமே பயணிகளுக்காக திறந்துதான் வைக்கப்பட்டிருக்கு. பெகன்கோடர் ரயில் நிலையம் இந்தியாவோட மேற்கு வங்க மாநிலத்துல புருலியா மாவட்டத்துல இருக்கிற பெகன்கோடல் சல்டா நகரங்களுக்கு பக்கத்துல தான் இந்த ரயில் நிலையம் இருக்குது.
இந்தியாவோட 10 கோஸ்ட் ரயில் நிலையங்கள்ல இதுவும் ஒன்று. 1960வது வருஷம் சந்தால்ஸ் ராணி லட்சன் குமாரி அப்புறம் இவங்களோட சேர்ந்து இந்திய ரயில்வேயும் செஞ்ச கூட்டு முயற்சினால தான் இந்த ரயில் நிலையம் கட்டப்பட்டிருக்கு. 1967வது வருஷம் ரயில்வே ஊழியர் ஒருத்தர் ஒரு பொண்ணோட பேயை பார்த்ததாகவும் அந்த பொண்ணு ரயில் விபத்துல இறந்தவங்கன்னு ஊர் மக்கள் கிட்ட சொல்றாரு. ஆனா யாருமே அவர் சொன்னதை நம்பல. ஸ்டேஷன் மாஸ்டரும் அவரோட குடும்பமும் இறந்த நிலைமையில அவங்களோட குடியிருப்புல இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம்தான் பேய் இருக்கிறதா நம்ப ஆரம்பிச்சாங்க. அமானுஷ்ய நிகழ்வுகள்னால இந்த ரயில் நிலையத்துல ரயில்களை நிறுத்தாம க்ளோஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. 1990ல கிராம மக்கள் ஒரு குழுவை உருவாக்கி இந்த ரயில் நிலையத்தை திறக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனாலும் ரயில் நிலையத்துல இருந்த அமானுஷ்யங்கள்னால இதை திறக்காம அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் 2007ல உள்ளூர் கிராம மக்கள் ரயில்வே அமைச்சராக இருந்த ஸ்ரீமதிக்கு கடிதம் எழுதுறாங்க. சிபிஐஎம் தலைவராக இருந்த பாசுதேப் ஆச்சாரியா ரயில்வே ஊழியர்கள் இங்க பணியமர்த்தப்படுவதை தவிர்க்கிறதுக்காகத்தான் இந்த கட்டுக்கதையை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. கடைசியா 42 வருஷத்துக்கு அப்புறம் ஆகஸ்ட் 2009ல இந்த ரயில் நிலையத்தை திறந்து ரயில்கள் நின்று போகும் இடமா முன்னாள் ரயில்வே அமைச்சர் மம்தா பானர்ஜி அறிவிக்கிறாங்க. இங்க வழக்கமா 10 ரயில்கள் நின்று போனாலும் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் மக்கள் இந்த ரயில் நிலையத்துக்கு வர்றதை தவிர்க்கிறாங்க. இப்போவும் வாரம் 2 தடவை ஒரு பெண் ரயிலோட ஓடுறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.